வணக்கம். பாரத நாடு பழம்பெரும் நாடு. இந்நாடு அந்நியர் ஆட்சிக்கு அடிமைப்பட்டது. அடிமைத்தலை நீங்க கண்ணீரும் செந்நீரும் சிந்தியோர் பலர். தமிழகத்தில் சுப்பிரமணிய சிவா, வ வே சு ஐயர், கப்பலோட்டிய தமிழன், வ உ சி, வாஞ்சிநாதன், திருப்பூர் குமரன் முதலியோர் பாடுபட்டனர். இவர்களுள் ஒருவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிறப்பும் வளர்ப்பும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் பிறந்தவர் முத்துராமலிங்க தேவர். இவருடைய தந்தையார் திரு உக்கிரபாண்டி தேவர், தாயார் திருமதி இந்திராணி அம்மையார். இவர் அன்னையை இளம் வயதில் இழந்தார். தாயோடு அறுசுவை உண்டு போயிற்று. எனினும் முத்துராமலிங்க தேவருக்கு இஸ்லாமிய பெண்மணி ஒருவர் தாயாகி பாலூட்டி வளர்த்தார். பாட்டியாரின் அன்பணைப்பில் இவர் வளர்ந்தார். பாட்டியின் வீட்டில் வளர்ந்த நாட்களில் இவருக்கு கற்பித்த ஆசிரியர் குறைவர வாசித்தான் பிள்ளை ஆவார். இவருடைய பள்ளிக்கல்வி. முத்துராமலிங்க தேவர் தம் தொடக்க கல்வியை கமுதியிலுள்ள தொடக்கப்பள்ளியில் கிறிஸ்தவ பாதிரியார்களிடம் பெற்றார். பசுமலை உயர்நிலைப் பள்ளியில் சில ஆண்டுகள் பயின்றார். பின்னர் ஐக்கிய கிறிஸ்தவ பள்ளியில் படித்தார். ராமநாதபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்தார். ராமநாதபுரத்தில் படித்து கொண்டிருக்கும் போது அந்நகரில் பிளேக் நோய் பரவியது. இவருடைய கல்வியும் நின்றது. பல்துறை அறிவு. பள்ளி படிப்பு நின்றாலும் கேள்வியறிவையும் பட்டறிவையும் மிகுதியாக பெற்றார். தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் வல்லமை பெற்றார். அம்மொழிகளில் சொற்பொழிவாற்றும் திறன் பெற்றார். சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், சோதிடம், மருத்துவம் ஆகியவற்றை கற்றறிந்தார். இளமையிலேயே அரசியலில் ஆர்வம் கொண்டார். பொது தொண்டில் நாட்டம். முத்துராமலிங்க தேவர் இளமை முதற்கொண்டே பொது தொண்டில் ஈடுபாடு காட்டினார். முப்பத்தி ரெண்டு சிற்றூர்களில் தமக்கு சொந்தமாக இருந்த நிலங்களை உழுபவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார். அவற்றை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அளித்து மகிழ்ந்தார். இவர் நிலக்கிழார் ஒழிப்பிலும் ஆலய நுழைவு போராட்டத்திலும் முன்னின்ற வீரர் ஆவார். சமபந்தி முறைக்கும் ஊக்கமளித்த பெருமகனாவார். இவர் காலத்தில் ஆங்கில அரசு மக்களுள் சிலரை குற்றப்பரம்பரை என ஒதுக்கி வைத்திருந்தது. அவ்வினத்தின் துயர் களைய அரும்பாடுபட்டார். அவர்களுடைய வாழ்க்கை உயர்வுக்காக போராடினார். அதனால் குற்றப்பரம்பரையிலிருந்து அவர்களை விடுதலை பெறச் செய்தார். தாழ்த்தப்பட்டவருக்கென இவர் பல தொண்டுகளை செய்துள்ளார். இவர் சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை. ஆண்டவன் மனித குலத்தைத்தான் படைத்தானே தவிர சாதியையும் நிறத்தையும் அல்ல. சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை என்று சாதியை பற்றி கூறியுள்ளார். இவரின் நாட்டுப்பற்று. முத்துராமலிங்க தேவரின் இளமை பருவத்தில் இந்தியா ஆங்கிலேயர் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. இவர் தம் நாடு விடுதலை பெற வேண்டுமென தணியா வேட்கை கொண்டிருந்தார். வங்க சிங்கமான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை தம் அரசியல் வழிகாட்டியாக கொண்டார்.
தமிழகத்தின் சிங்கமானார். இவருடைய பேச்சிலும் மூச்சிலும் விடுதலை உணர்வே மிளிர்ந்தது. விடுதலை போர் கடுமையாக இருந்த நாட்களில் ஆங்கில அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது. மக்களிடையே விடுதலை வேட்கையினை ஊட்டியவர் இவர். தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக அவர்கள் இவரை பாராட்டியுள்ளார். இவர் பங்கு பெற்ற விடுதலை போராட்டங்கள் பல. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் என்பது பாரதி வாக்கு. இதனை மெய்ப்பிக்குமாறு இவர் பல இன்னல்களை ஏற்று விடுதலைக்கு உழைத்தார். தாம் ஈடுபடும் விடுதலை போராட்ட பணிகளுக்கு இல்லற வாழ்வு இடை இடையூறாகும் என கருதினார். எனவே திருமண வாழ்வினை தவிர்த்தார். இவரின் அரசியல் வாழ்க்கை. தம் அரசியல் வாழ்க்கையிலும் முத்துராமலிங்க தேவர் மேன்மை பெற்றிருந்தார். தேர்தலில் போட்டியிட்ட ஐந்து முறைகளிலும் வெற்றி வாகையினை சூடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களின் முடிவுகள் இவர் பெற்றிருந்த மக்கள் செல்வாக்கை காட்டின. தொண்டு செய்வதற்கே இவர் தம் தொகுதிக்கு சென்றுள்ளார். தேர்தல் விளம்பரத்திற்கு சென்றாரிலர். பலரும் போற்றும் பண்பாளர். தெய்வீகம், தேசியம் ஆகிய இரண்டையும் இரு கண்களாக போற்றியவர் பசும்பொன்னார். வீரமில்லாத வாழ்வும் வேகமில்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் இவர். இவர் சமய சான்றோராகவும் கருதப்பட்டார். வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை என பலவாறாக பாராட்ட பெற்றவர். இவர் அனைத்து மதத்தினரிடத்திலும் அன்பும் பரிவும் காட்டினார். விவேகானந்தரின் தூதராக, நேதாஜியின் தளபதியாக, சத்தியசீலராக, முருக பக்தராக, ஆன்மீக புத்திரராக, தமிழ் பாடும் சித்தராக, தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக, நீதி வழுவா நேர்மையாளராக, புலமையில் கபிலராக, வலிமையில் கரிகாலனாக, கொடையில் கர்ணனாக, பக்தியில் பர பரமஹம்சராக, இந்திய தாயின் நன்மகனாக வாழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். சமயம், சமுதாயம் பற்றிய இவருடைய சிந்தனைகள் மனித குலத்திற்கு வழிகாட்டுவனவாகும். இறப்பு என்பது எவ்வகையிலும் வரலாம். இதனையே இவர் பனைமரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு என்று கூறியுள்ளார். மனிதனின் மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் என குறிப்பிடுகிறார். மறைவு. ஐம்பத்தஞ்சு ஆண்டுகள் வாழ்ந்து மக்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட இப்பெருமகனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் நாளில் இயற்கை எய்தினார். தாம் பிறந்த நாளை அனைவர் நினைவிலும் நிற்கும் நாளாக்கினார். நினைவு சின்னம். தமிழ்நாடு அரசு பெருமகனாரை போற்றும் வகையில் சென்னை மாநகரில் இவருடைய உருவச்சிலையினை நிறுவியுள்ளது. அச்சிலை நிறுவப்பட்டுள்ள சாலைக்கு இவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாறு நாட்டுப்பற்றினையும் மத நல்லிணக்கத்தையும் மனித நேயத்தினையும் உணர்த்துவதாய் விளங்குகிறது. நன்றி.